அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்க சங்கத்தை அடைவித்திட இகத்தே பரத்தை பெற்று மகிழ்ந்திடுதற்கென்றே இறைவன் என்னை வருவிக்க உற்றேன், அருளை பெற்றேன் என்றார். இறைவனால் வருவிக்க உற்றவன் நான். எதற்காக? இந்த உலக மக்கள் அகம் கருத்து புறம் வெளுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையை அறிந்து கொள்ள முடியவில்லை. உண்மையை அறிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள் ஒரு முறையாக எடுத்துச் சொல்லவில்லை. சொல்லியிருக்கிறார்கள், கதைகளாக, கற்பனைகளாக, காவியங்களாக, இலக்கியங்களாக, தத்துவங்களாக மக்களுக்கு படைத்திருக்கிறார்கள். அதில் தவறில்லை. ஆனால் வள்ளலார் அதைத்தான் இங்கே பதிவு செய்கிறார். பேருற்ற உலகில் ஒரு சமய மத நெறியலாம் பேய்பிடிப்புற்ற பிச்சு பிள்ளை விளையாட்டென்று உணர்ந்திடாது உயிர்கள் பலவேதமுற்று அங்கும் இங்கும் போருற்று இறந்து வீண் போயின. இன்னும் வீண் போகாதபடி விரைந்தே புனித ஒரு சுத்த சன்மார்க்க நெறிகாட்டி மெய்ப்பொருளினை நன்குணர்த்தி எல்லோரும் ஏறுற்ற சுகநிலை அடைந்திட புரிந்த நீ என் பிள்ளையாதலாலே இவ்வேலை புரிக என்றிட்டன். இறைவன் சொல்லுகிறார் வள்ளலாரிடத்திலே, மகனே, இந்த உலகம் ஜாதி சமய மதங்களால் ஒற்றுமை இல்லாமல் அழிந்து கொண்டிருக்கிறது. கடவுள் யார் என்பது தெரியவில்லை. கடவுளுடைய குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும் என்பது புரிய வைக்கவில்லை. இந்த ஆன்மாக்கள் எங்கிருந்து வந்தது என்று தெரியவில்லை. வந்த வழியும் சொல்லவில்லை. இங்கே வாழுகின்ற பொழுது மனிதனுக்கு ஒரு கதைகளாக, கற்பனைகளாக, காவியங்களாக படைத்திருக்கிறார்கள். ஆதலால் மக்கள் புரியாமல் மோதிக்கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய மதம் பெரியது, உன்னுடைய மதம் பெரியது என்று மதச்சண்டைகள் தான் இந்த நாட்டிலே அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இன்று வரையிலே அது நின்றபாடில்லை. அதைத்தான் வள்ளலார் அழுத்தமாக இங்கே பதிவு செய்கிறார். பன்னெறி சமயங்கள் மதங்கள் என்றிடுவோர் பவரெறி இதுவரை பரவியது, ஆதலால் செந்நெறி அறிந்திலர். இறந்து இறந்து உலகோர் செறி இருளடைந்தன. ஆதலால் புன்னெறி தவிர்த்து ஒரு பொது நெறி எனுமார் புத்தமது அருள்கின்ற சுத்த சன்மார்க்க தன்னெறி செலுத்துக என்ற என் அரசே தனிநடராஜ சற்புரம் அடியேனார். இந்த உலக மக்களுக்கு ஒரு பொது நெறி கொடுக்க வேண்டும். அந்த பொது நெறியிலே ஜாதி